Tube Tamil வணக்கம். இன்று மிக முக்கியமான ஒரு நாள். ஈரான் அமெரிக்கா பேச்சுக்கள் ஜெனீவாவில் ஆரம்பிக்கின்றன. இரண்டாவது, அதைவிட அடுத்த முக்கியம், உக்ரைன் தீர்வை எட்டி தொட வேண்டும் என்று இன்றும் நாளையும் அதே ஜெனீவாவில் உக்ரைனுடன் பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. மூன்றாவது, காசாவில் அமெரிக்க அதிபரினுடைய அபிவிருத்திக்கான குழுவில் பங்கேற்க மாட்டோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் அறிவிப்பு. அமெரிக்கா ஐரோப்பா முரண்பாடுகளினுடைய வெடிப்பு. இன்று உலகில் மூன்று முக்கிய வெடிப்புகளாக இருக்கின்ற சம்பவங்களின் காலை நேர நகர்வு என்ன? இது குறித்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறுகின்ற பொழுது நேற்று கூறிய கருத்துக்கள் என்ன? அவர் குறிப்பிட்டார், ஈரான் நல்லதொரு முடிவை எட்டி தொட வேண்டும், இதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. இரண்டாவது, அந்த முடிவை ஈரான் எட்டி தொட மறுக்குமாக இருந்தால் விளைவு ஈரான் வேண்டத்தகாத, இதுவரை இல்லாத மோசமான விளைவுகளை சந்திக்கும், அதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கின்றது என்றும், ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் அந்த கசப்பான மாத்திரைகளை விழுங்குவதற்கு தயாரில்லை என்ற பொருள்பட ஈரானினுடைய விளக்கத்தை அவர் குறிப்பிட்டார். ஈரானில் நடக்கப் போகின்ற பேச்சுக்களில் இருபெரும் சிக்கல்கள் இருக்கின்றன அமெரிக்காவிற்கு, அதுபோல ஈரானுக்கு இரண்டு பெரும் சிக்கல்கள் இருப்பதாக இன்று காலை வெளியாகி இருக்கின்ற ஐரோப்பிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முதலாவது, ஈரானில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை முப்பதாயிரத்திற்கு மேல் மேலும் அதிகமாக இருக்கலாம். இவ்வளவு பேரை அமெரிக்காவினுடைய பன்னிரண்டு தினங்கள் குண்டுவீச்சு கூட கொன்று தள்ளியது கிடையாது. அமெரிக்காவை நம்பி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு ஈரானினுடைய முல்லாக்களினுடைய ஆட்சியை மாற்றலாம் என்று கனவு கண்டு வீதிக்கு வந்தவர்களெல்லாம் மடிந்து போராட்டத்தை கைவிட்ட நிலை இருக்கின்றது. இவர்களை பின்னணியில் இருந்து அமெரிக்கா இயக்கியதாக ஈரான் கூறினாலும் கூட இவர்களுடைய போராட்டம் தோற்கடிக்கப்பட்டதும் ஏற்பட்ட இழப்புகளுக்கும் அமெரிக்கா பொறுப்பு கூற வேண்டியதாக இருக்கின்றது. அமெரிக்காவை நம்பியவர்களுக்கு இதுதான் கெதி என்ற நிலை உருவாகி இருக்கின்றது. அந்த நம்பிக்கையை அமெரிக்கா மீட்டெடுக்க வேண்டும். என்ன செய்ய போகின்றது? இப்பொழுது அமெரிக்க ஆதரவாளர்கள் ஐரோப்பா, பெல்ஜியம், பிரிட்டன் போன்ற நாடுகளில் ஈரானினுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய மன்னர் ஜாவினுடைய மகன் தலைமையில். இதுவரையான விளைவுகள் அமெரிக்கா தொடர்பாக இப்படி இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஈரான் நீண்ட தூர ஏவுகணைகளை பாவிக்க கூடாது என்றும், ஈரானினுடைய ஏவுகணைகள் ஈரானுக்கு மட்டும் அல்ல, ஹவுதி ஆயுததாரிகள், அதுபோல ஹிஸ்புல்லா, ஹிஸ்புல்லாவினுடைய பெருந்தொகையான ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலை தாக்கி அறுபதாயிரம் இஸ்ரேலியர்களை வீடுகளை விட்டே வடபுல இஸ்ரேலில் விரட்டி அடித்ததற்கு காரணமாக இருந்தது. எனவே அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பு யாருமே எதிர்பாராத ஜுனிக்கான தாக்குதலை நடத்தி ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை இஸ்ரேலிய மண்ணிலேயே கொன்று தள்ளிய பொழுது அதற்கான பின்னணி திட்டம் யாருடையது என்ற சந்தேகம் இருக்கின்றது. எனவே ஈரான் ஆயுதங்களை நவீனமயப்படுத்தக்கூடாது, அணுகுண்டை உருவாக்கக்கூடாது என்கின்ற நிலையில் இந்த பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. இதை ஈரான் எட்டி தொட வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய விருப்பமாகும். இரண்டாவதாக ஈரானை பொறுத்தவரையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் வழங்கிய பேட்டியில் ஈரான் அணுசக்தி தொடர்பாக தான் போட்ட இலக்கை நோக்கி வீராப்பாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, அந்த இலக்கை தொடுவோம் என்று கூறியது ஒரு கருத்து. இரண்டாவதாக நேற்று அமெரிக்க ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ஈரானினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் பேச்சுக்களில் நாட்டமுடையதாக இருக்கின்றது, ஈரான் அணுசக்தி திட்டத்தை கைவிட தயார், ஆனால் ஈரான் மீது விதிக்கப்பட்ட தடைகளை அமெரிக்கா விலத்த தயார் என்றால் தாங்கள் தொடர்ந்து பேசலாம் என்று கூறியிருக்கின்றார். எனவே இந்த பேச்சுக்களில் அமெரிக்கா விரும்பியது நடக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் விரும்பாத விடயங்களையும் அமெரிக்கா செய்ய வேண்டி இருப்பதனால் இறுக்கமான ஒரு கட்டத்தில் இந்த பேச்சுவார்த்தை வந்து இப்பொழுது ஜெனீவாவில் நிற்கின்றது. இது நடைபெற்று கொண்டு இருக்க உக்ரைனிய தூதுக்குழுவும் ரஷ்ய தூதுக்குழுவும் இன்று சந்திக்கின்றார்கள் ஜெனீவாவில். அமெரிக்காவினுடைய மத்தியஸ்த குழுவினுடைய ஸ்டீவ் விட்கோவ், அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் ஆகியோர் இப்பொழுது சுவிட்சர்லாந்தில் நிற்கின்றார்கள். உக்ரைன் தொடர்பாக என்ன கருதுகின்றீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் விரைவான ஒரு தீர்வு திட்டத்தை எட்டி தொட்டுவிட வேண்டும், மேலும் காலம் தாமதிக்க முடியாது, ஒவ்வொரு பேச்சுவார்த்தையிலும் சம்மதம் இல்லை சம்மதம் இல்லை என்று காலத்தை இழுத்தடிக்க முடியாது, என்னென்ன தேவையோ அத்தனை ஆவணங்களுடனும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டும், இதற்கு மேல் சகிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் எல்லாவற்றையும் விட்டு டொன்பாஸ் என்கின்ற ஒரு நாடு போன்ற நிலப்பகுதியை தனக்கு தந்தால் சரி என்ற இடம் நோக்கி வந்திருக்கின்றது. உக்ரைன் அதை விட்டு கொடுப்பதாக இருந்தால் பெரும் பிரச்சனை இருக்கின்றது. பாதுகாப்பு கியரண்டியை தமக்கு தர வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கின்றது. அதுவும் மேற்கு நாடுகள் தர வேண்டும் என்று. பாதுகாப்பு கியரண்டி கொடுக்கப்படுமாக இருந்தால் என்ன நோக்கத்திற்காக ரஷ்யா போரை நடத்தியதோ அந்த நோக்கமே தோற்கடிக்கப்பட்ட இடத்திற்கு வந்துவிடும். டொன்பாஸ் என்கின்ற இடம் அல்ல ரஷ்யாவினுடைய பிரச்சனை. ரஷ்யாவிற்கு தேவையான நிலம் ரஷ்யாவில் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பிரச்சனை ஐரோப்பா ரஷ்யாவை அண்மையாக ஊடுருவக்கூடாது என்பதுதான். எனவே இந்த பிரச்சனையும் இறுதி முடிவை எட்டி தொட வேண்டும், இதிலும் தீர்வு காணப்பட வேண்டும் என்று உறுதியாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்த இரண்டு பேச்சுவார்த்தைகளும் இரண்டு நாள் உலக அரங்கில் தீப்பிடிக்க போகின்றது. இன்று ஒரு தீப்பிடிக்க தீப்பிடிக்க நாளாக இருக்கின்றது. அதேவேளை பாலஸ்தீனம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் உருவாக்கிய சபையில் இருபத்தி ஏழு நாடுகள் சேர்ந்திருக்கின்றன.
ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் சேர முடியாது என்று அடியோடு மறுத்துவிட்டது. இதற்கான காரணம், இப்படியான ஒரு சபையை டொனால்ட் ட்ரம்ப் யாரை கேட்டு அமைத்தார்? அவர் தான் நினைத்தவாறு அமைத்து தானே தலைமை தாங்கி காசாவை அபிவிருத்தி செய்வதற்கு ஒவ்வொரு நாடும் இவ்வளவு பணம் தர வேண்டும் தன்னிடம் என்று கூறுகின்றார். அப்படியானால் ஐக்கிய நாடுகள் சபையை அமெரிக்கா மற்ற நாடுகளுடன் சேர்ந்து எதற்காக உருவாக்கியது? அதற்கான ஒரு போட்டி அமைப்பாக இது இருக்கின்றது, வர முடியாது என்று அமெரிக்காவினுடைய நட்பு நாடாகிய பிரிட்டன் மறுத்துவிட்டது, நோர்வே மறுத்துவிட்டது, ஸ்வீடன் மறுத்துவிட்டது, டென்மார்க்கை கேட்கவே இல்லை. இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. எனவே உலகத்தில் இன்று எரிந்து கொண்டிருக்கின்ற மூன்று முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று ஈரான் அமெரிக்கா அணுகுண்டு தொடர்பான மோதல், இன்று பேச்சுக்கள். இரண்டாவது, ஜூன் மாதத்திற்கு உள்ளாக உக்ரைன் பேச்சுக்களை முடிக்க வேண்டும், போர் நிறுத்தப்பட வேண்டும். இன்று அது குறித்த திருப்பங்களை எட்டி தொடும் முக்கியமான நிலத்தை வழங்குகின்ற பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றன என்று மாஸ்கோவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. மூன்றாவது, டொனால்ட் ட்ரம்ப் தனியாவர்த்தனமாக காசாவை முன்னேற்ற வேண்டியதுதான் என்று ஐரோப்பிய ஒன்றியம் பின்வாங்கி இருக்கின்றது. இந்த மூன்று நிலைகளின் அடுத்த கட்டம் என்ன? இணைந்திருங்கள், மேலும் சூடான செய்திகள் வருகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.